Chitti the robot.
குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
வணக்கம். நேற்று வந்துட்டு நேரம் பற்றாக்குறையினால ஒரு விஷயத்த தெளிவாக விளக்கி பேச விட்டுட்டேன். ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போகுதுன்றதுனால. என்ன விஷயம்னா, சாட்டை துரைமுருகன் போட்டிருந்த அந்த வீடியோவில் விஜய் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தான். என்னென்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு அவங்க அப்பாவோட உதவியாலேயோ பல ஆபாச படங்களை நடித்து பல பெண்களுக்கு பின்பகுதியில் வேலை செஞ்சு அது மூலியமாக தான் இந்த லெவலுக்கு வந்து ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை கட்டமைச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ அந்த வார்த்தையை சொன்னவன் அந்த வார்த்தையை சொன்னதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இந்த வார்த்தையை சொன்னால் என்ன மாதிரியான விமர்சனம் நம்மை நோக்கி வரும், என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கணும். அப்போ என்ன செய்வாங்க விஜய் ரசிகர்கள், என்ன செய்வாங்க? இப்போ நம்ம காமனாக நாம திங்க் பண்ணுறவங்களே என்ன யோசிக்கிறோம்னா, இதை சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு திங்க் பண்றோம். எப்படின்னா, விஜய் அவர்கள் பெண்களுக்கு பின்பகுதியில வேலை செஞ்சுதான் மேல வந்தாரு அப்படின்னு சொன்னா, உங்க கட்சியோட தலைவர் உங்க அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி மேல வந்தாரு? அவரே அவர் வாயாலேயே நிறைய டைம் சொல்லியிருக்காரு, நான் ஒரு பிச்சைக்கார பையனா நான் இங்க வந்தேன், நான் எதுவுமே இல்லாம வந்தவன் அப்படின்னு சொல்லி அவரே எத்தனையோ டைம் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறவருக்கு ஊட்டியில எஸ்டேட்டுங்க, பங்களாங்க, ஏறக்குறைய முந்நூறு கோடி மதிப்புள்ள சொத்துகள் எப்படி அவருக்கு வந்தது? அதை கூட விட்டுருவோமே. இன்னைக்கு இருக்கிற சொகுசு வாழ்க்கையை, இன்னைக்கு அவர் வீட்டுக்கு, அவர் குடியிருக்கிற வீட்டுக்கு மூன்றரை லட்சம் வாடகைன்னு சொல்றாங்க. மூன்றரை லட்சம் வாடகை இருக்கிற ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு வாடகை கொடுக்குறாரு? எங்கன்னா கூலி வேலைக்கு செய்கிறாரா? இல்லை நீங்கள் எதனா போயிட்டு எங்கன்னா கொத்தனார் வேலையோ இல்லை எதனா கார்பெண்டர் வேலையோ செஞ்சு அந்த காசுல கொடுக்குறீங்களா? ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள்கிட்ட அவங்கள சொல்லி ஆசை வார்த்தைங்களை சொல்லி ஏமாத்தி, நான் வந்துட்டு தமிழ் தேசியத்தை கட்டமைப்பேன், இது முடியாதுன்னு தெரிஞ்சும் நான் கட்டமைப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து வசூலை போட்டு, அந்த வசூல் பண்ண காசுல கட்சிக்கு கொஞ்சம் செலவு பண்ணிட்டு அந்த மீதி இருக்கிற காசை இவங்க மொங்காம் போட்டுட்டு அதை முழுங்கிட்டு அதுல சொகுசான டொயோட்டா ஃபார்ச்சுனர் காரும் டொயோட்டா டாடா ஹேரியர் காரும் இவங்களுக்கு சொகுசான பங்களாக்களும் வாங்கி இவங்க லைஃப்பை சொகுசா வச்சுன்னு இப்படி ஓசில்ல மங்களம் பாடி மற்றவங்க கிட்ட திரள் நிதியை எடுத்துட்டு வந்து அதுல பொழப்பு நடத்துற நீங்க சுயமா உழைச்சி உழைப்பால பல விமர்சனங்களையும் பல அவமானங்களையும் தாங்கி இந்த இடத்துக்கு வந்த விஜய் அவர்களை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, ரெண்டாவது கேள்வி, விஜய் அவர்கள் வந்து பெண்களுக்கு பின்பகுதியில வேலை செஞ்சுதான் ஆபாச படங்களை நடிச்சுதான் மேலே வந்தாருன்னா, உங்க அண்ணன் சீமான் அவர்கள் பெண்கள் விஷயத்துல எப்படி இருக்காங்க? உங்க கட்சி ஜனங்க எப்படி இருக்காங்க?
சீமான் அவர்கள் வந்துட்டு விஜயலட்சுமியை லவ் பண்ணது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது இன்னமும் அவங்க வந்துட்டு அதை போராடிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கும் முன்னாடி ஒரு பொண்ணை ஏமாத்திருக்காரு. தேன்மொழின்ற ஒரு ஈழத்து பொண்ணை ஏமாத்திருக்காரு. நான் ஈழத்து பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்ற முடிவில் இருந்தவர் தேன்மொழின்ற ஒரு ஈழத்து பொண்ணை லவ் பண்ணி இந்த விஜயலட்சுமிக்காக அந்த பொண்ணை ஏமாத்திட்டு வந்திருக்கிறாரு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் வேற படத்துல ஒர்க் பண்ணும்போது விஜயலட்சுமி அவர்களை பார்த்ததுமே விஜயலட்சுமிக்காக அந்த தேன்மொழி பொண்ணை நான் நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு டீல்ல விட்டுருக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயலட்சுமியை லவ் பண்ணியிருக்காரு. விஜயலட்சுமியை லவ் பண்ணி கொஞ்ச நாள் அவங்க வாழ்க்கையை அழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கயல்விழி அக்காவை கல்யாணம் பண்றாரு. கயல்விழி அக்கான்னு சொல்லி அவங்க பர்சனல் லைஃப்ல பேசுறேன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எப்பவுமே நம்ம வந்துட்டு ஒருத்தரோட பர்சனல் லைஃப் எடுத்து பொது வெளியில பேசுறதே இல்லை. அதனால கயல்விழி அக்காவோட நிறுத்திக்கிறேன். இதை அடுத்து இடும்பாவனம் கார்த்தி வந்து இப்போதான் சோசியல் மீடியால ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்தி அந்த பொண்ணை அதை சோசியல் மீடியாவுக்கு எடுத்துட்டு வந்ததுனால அந்த பொண்ணை மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி அந்த பொண்ணை வந்துட்டு கழட்டி விட்டுட்டு இப்போ ஜம்முன்னு ஜாலியாக சுத்திட்டு இருக்காரு. அப்போ உங்க கட்சியில இருக்கிறவங்களே பெண்கள் விஷயத்துல தர மட்டமான லோக்கலா இருந்துக்குன்னு நீங்க வந்து விஜய் அவர்கள் வந்துட்டு பெண்களுக்கு பின்னாடி வேலை செஞ்சுதான் இந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? மறுபடியும் நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்த சாட்டை துரைமுருகன் வாயை அடக்கலை அப்படின்னு சொன்னா இவனோட வாயால பல பேர் கட்சியை விட்டு போக போறாங்க. namtamilar கட்சி வந்துட்டு சின்னாபின்னம் ஆக்க போறது சாட்டை துரைமுருகன் தான். அது இதை நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்துட்டு இது வந்துட்டு அவன் மேல இருக்கிற ப தனிப்பட்ட வன்மமோ எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் அவனோட வீடியோக்கள் எல்லாம் நிறைய ஜென்யூனாகவும் இருந்திருக்குது, நிறைய விஷயங்களை வந்துட்டு தைரியமாகவும் செஞ்சிருக்கான். ஆனா இப்ப செஞ்சிட்டு இருக்கிறது வன்மம் முழுக்க முழுக்க. namtamilar கட்சியிலிருந்து டிவிகேல மொத்த பேரும் போய் சேர்ந்துட்டு இருக்காங்களே, இன்னும் இருக்கிறவங்க பிச்சுன்னு போயிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு வன்மத்தால மட்டுமே விஜய் அவர்களை வந்துட்டு வசைப்பாடிட்டு இருக்கான். அந்த வன்மத்தை கக்கிறதுனாலதான் நாம சாட்டை துரைமுருகனோட செயல்பாடுகளால அந்த கட்சிக்கு ஆபத்து இருக்கு அப்படின்றத சொல்றோம். இதுக்கும் மேல விஜய் அவர்களை வம்பிழுத்துட்டே இருந்தா உண்மையிலே விஜய் ரசிகர்களா இருக்கட்டும், விஜய் அவர்களோட தொண்டர்களா இருக்கட்டும், namtamilar கட்சியை வெறும் சோசியல் மீடியால ட்ரோல் பண்ணியே ஒண்ணுமே இல்லாம ஆக்க போறாங்க கட்சியை. ரீசெண்டா ஒரு கதை ஒன்று படித்தேன். என்னன்னா, ஒரு பாம்பு வந்துட்டு அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒரு துரு பிடிச்ச ஒரு ரம்பத்து மேல இடி உரசிட்டு போயிடுது. அப்போ கொஞ்சம் கீறல் ஏற்பட்டது உடம்புல. அந்த கீறல் ஏற்பட்டதுமே அந்த பாம்பு என்ன பண்ணிருக்கு, மறுபடியும் என்னையா கீறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரம்பத்தை கொத்திருக்கு. அந்த ரம்பத்தை கொத்திட்டு மறுபடியும் வாயில ரத்தம் வந்திருக்கு. ஆனா மறுபடியும் என்ன பண்ணிருக்கு, என் வாயை நீ கிழிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரம்பத்தை சுத்தி, பாம்போட புத்தி தெரியும்ல, அதை சுத்தி வளைச்சி காரணமே இல்லாம அதை சுத்தி அதை இறுக்கி அதை வந்துட்டு கொண்டுடணும்னு நினைக்கும். அந்த மாதிரி அந்த ரம்பத்தை வந்துட்டு சுத்தி வந்துட்டு இறுக்கி ப பிடிச்சிருக்கு. அந்த ரம்பத்தினால வெட்டப்பட்டு அந்த பாம்பு துண்டு துண்டா போயிடுச்சு.
இதுதான் நாம் தமிழருக்கு நடக்க போகுது. நீங்கள் வீணா விஜய் அவர்களை வம்பிழுத்துட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே உங்களை டிஎம்கே அவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதில் விஜய் ரசிகர்களும் தொண்டர்களும் சேர்ந்துக்கினாங்கன்னா மிகப்பெரிய உங்களுக்கு எதிரி படைகளாயிடும். இது உங்கள் கட்சியை அழிக்காமல் விடாது. அதனால் யானை வந்து மதம் பிடிச்சா தன்னோட தலைமையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி நீங்கள் ஜாதி வெறி பிடிச்சி உங்கள் தலைமையில மண்ணு போட்டுக்காதீங்க, உங்கள் கட்சியை அழிச்சிடாதீங்க மிஸ்டர் சாட்டை துரைமுருகன்.
நடுவுல
உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.
இந்த இடத்துல ஸ்ருதி விலகிடுச்சு.